நமஸ்காரம் திருப்பாவை இருபத்தி ஆறாவது பாசுரம் மாலே மணிவண்ணா மார்கழி நீராடுவான் மேலையார் செய்வன்கள் வேண்டுவன கேட்டியே ஞானத்தை எல்லாம் நடுங்க முரல்வன பாலெண்ண பாஞ்சச பாஞ்சசன்னியமே போல்வன சங்கங்கள் பொய்ப்பாடுடையவனே சால பெரும்பரையே பல்லாண்டு கோல விளக்கே கொடியே விதானமே ஆளிலையாய் அருளேலோர் எம்பாவாய் விளக்கம் ஆண்டவனாம் கண்ணனை பலவாறாக போற்றி துதித்து அவனிடம் நோன்புக்கான பொருட்களை கேட்கிறாள் கோதைநாச்சியார் திருமாலே மணிவண்ணா மார்கழி நீராடப் போகிறோம் அதற்கு முனிவர்கள் யோகியர் சித்தர்கள் போன்ற பெரியோர்கள் என்னென்ன வேண்டும் என கூறுகின்றனர் அவை யாவை என்று கேட்டையானால் சொல்கிறேன் இந்த பெரிய உலகத்தையே நடுநடுங்க செய்யும் பால் போன்ற வெண்மை நிறம் கொண்ட பாஞ்சசன்யம் என்னும் சங்கு அது உன் கையில் உள்ளது அதை போன்ற சங்கு வேண்டும் அவைகளை ஒலிக்க செய்ய வேண்டும் பறவைகள் ஒலிக்க வேண்டும் அந்த பறவைகளை இசைத்து கொண்டே உனக்கு பல்லாண்டு பாட வேண்டும் அழகான தீபங்கள் வேண்டும் கொடி வேண்டும் விதானம் வேண்டும் இவற்றையெல்லாம் வைத்து உன்னை தொழுவோம் ஏ கண்ணா பிரளய காலத்தில் நிலையில் தவழ்பவனே நீ எங்களுக்கு அருள் புரிய வேண்டும் என்பது மேற்கண்ட பாசுரத்தின் விளக்கமாகும் இந்த பாசுரத்தை சேவிப்பவர்களுக்கு குறைகள் எல்லாம் தீர்ந்து சகல நன்மைகள் உண்டாகும் மீண்டும் ஒருமுறை இந்த பாசுரத்தை சேர்ந்து சேவிப்போமா மாலே மணிவண்ணா மார்கழி நீராடுவான் மேலையார் செய்வனகள் வேண்டுவன கேட்டியே ஞானத்தை எல்லாம் நடுங்க முரள்வனன் பாலெண்ண வண்ணத்துன் பாஞ்சநியமே போல்வன சங்கங்கள் சாலப் சால பெரும்பறையே பல்லாண்டிசைப்பாரே கோல விளக்கே கொடியே விதானமே ஆளுநிலையாய் அருளேலோர் எம்பாவாய் நன்றி ஸ்ரீவில்லிபுத்தூர் ஸ்ரீ ஆண்டாள் ரங்கமன்னார் சரணம் கோதா காந்த ஸ்மரணம் ஜெய் ஜெய் ரங்கரங்கா